Welcome back to our channel TN92pasanga. Tamil பார்த்துருப்பீங்க, அதான் rapido food delivery உள்ள பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபுட் டெலிவரி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா rapido தான். இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ இன்றைக்கி நம்ம ஓட்டல, அதாவது ஜொமேட்டோ ஓட்டவே முடியாது, ஸ்விக்கி ஓட்டலாம். இப்போதைக்கு நம்ம rapido ஓட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா rapidoவில் ஃபுட் டெலிவரி மட்டும் பண்ணுறவங்களுக்கு நேற்றுக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க. 20 ஆர்டர் பார்த்தா 587 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதில் உள்ள பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ரெண்டையும் கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, உங்கள் யாரெல்லாம் rapido ஓட்டுறீங்களோ, உங்களுக்கு rapidoவில் ஃபுட் டெலிவரி ஓட்டுறீங்களோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராச்சும் ஓட்டிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ரைட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட இன்சென்டிவ் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க இன்சென்டிவ்க்கு 20 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் ஆர்டர் எத்தனை ஆர்டர் முடிச்சா இன்சென்டிவ் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6 ஆர்டர் முடிக்கணும். அந்த 6 ஆர்டர் முடிச்சா 150 ரூபா. அடுத்து ஒரு 4 ஆர்டர் முடிச்சா 112 ரூபா. அதுக்கப்புறம் ஒரு 5 ஆர்டர், ஓகேங்களா, 5 ஆர்டர் முடிச்சா 150. மறுபடியும் ஒரு 5 ஆர்டர் முடிச்சா 175. மொத்தமாக 587 ரூபா இன்சென்டிவ். 20 ஆர்டர் முடிக்கணும். டைம் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆர்டர் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஆர்டர் வராது. அப்படி சின்ன சின்ன ஆர்டர் வரும்போது எடுத்தீங்கன்னா சின்ன ஆர்டருக்கு வெயிட்டிங் டைம் கிட்டத்தட்ட 17-20 நிமிஷம் வெயிட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்தால் மட்டும்தான் சீக்கிரமாக டெலிவரி பண்ண முடியும். இப்போ இதில் உள்ள பிரச்சனைகளை பார்த்துடலாம். ஸோ நான் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 4-5 மாதமாக பார்த்தீங்கன்னா rapidoவில் ஸ்விக்கி ஃபுட் ஆர்டர் தவிர்த்து மற்ற ஆர்டரும் கொடுக்குறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியோட ஆர்டர் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஆர்டர் வருது rapidoவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதர ஆப்லாம் இருக்குல்ல, அந்த KFC order, அந்த மாதிரி ஓன் ஆர்டர்லாம் வரும், கொஞ்சம் ஒரு சில வரும். அதெல்லாம் வந்தால் பார்த்தீங்கன்னா KFC order வந்தால் பிரச்சனை கிடையாது, கஸ்டமருக்கு கால் பண்ணுறதுக்கு நார்மல் நம்பர் கிடச்சிரும். இந்த பிஜ்ஜுன்னு ஒன்று ஒரு ஆர்டர் வரும், அது பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஆர்டர் தான். அந்த ஆர்டர் மட்டும் வந்தால் டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க. நானுமே சந்தித்தேன். அது எப்படி கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு கஸ்டமர் கால் பண்ணால் கால் போகாது, வராது. ரிக்வெஸ்ட் கொடுத்தா அதாவது அட்ரஸ் கரெக்டாக இருந்தால் நம்மளால் கரெக்டாக டெலிவரி பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அதுவே அட்ரஸ் எதுவும் இல்லை, தெருப்பேரோட நிற்குதுன்னா ரொம்ப சிரமம். கஸ்டமராக பார்த்து கால் பண்ணி நமக்கு ஒரு இது பண்ணால் மட்டும்தான் நம்ம டெலிவரி பண்ண முடியும். அதை தெரியாமல் எடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் அதை நான் ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தேன். அந்த ஆர்டர் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 12 ரூபா கஸ்டமர் ஆட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் காமிச்சு வரும். அப்படி காமிக்கும் போது அந்த ஆர்டர் எடுக்காம விட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் மறுபடியும் ஒரு ஆப்ஷன் வச்சாங்க, அதை மறைச்சிட்டு கிலோமீட்டருக்கு அமௌண்ட் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படி கொடுத்தாலும் அதை அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா அதுவும் அதே பிஜ் ஆர்டர் தான் இருக்குது. ஓகே, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த பிஜ் ஆர்டர் எடுத்துட்டீங்க, ட்ராப் லொக்கேஷன் போயிட்டீங்க, கஸ்டமர் கால் எடுக்கல, லொக்கேஷன் போய் ரீச் ஆச்சு அப்படின்னா, ஏன்னா நமக்கு கஸ்டமர் சப்போர்ட்டு rapido சுத்தமே கிடையாது. அப்படி நீங்கள் கால் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு இந்தா சார் பண்ணுறேன், எந்த ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லைன்லேயே வச்சுருவாங்க. அப்படியே தான் இருக்கும், வேஸ்ட்டு, ஒன்றும் ஆகாது. ஓகேங்களா?
இது நான் நிறைய நிறைய தடவை இது பண்ணியிருக்கேன், அனுபவப்பட்டு ரொம்ப டென்ஷன்லாம் ஆயிருக்கேன். ஒரு தடவை இன்சென்டிவ் எடுக்கிறதுக்காக ஓட்டி ரெண்டாவது ஆர்டர் தான், ஆர்டரே அது வந்து கேன்சலே பண்ணி தரல. வீட்டுக்கு வந்து ஃபோனை போட்டோம்னா அடுத்த நாள் காலையில் தான் அந்த ஆப்பில் உள்ள இதே கேன்சல் ஆச்சு. அந்த ஆப்போட அந்த ஆர்டர் வந்து போச்சு, ரிமூவ் ஆச்சு. இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, பிட்ஜ் ஆர்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னா தயவு செஞ்சு அட்ரஸ்ஸு, டோர் நம்பரு அதெல்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படி இல்லாத கஸ்டமராக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த ஹோட்டலில் கஸ்டமரோட நம்பர் வாங்கிக்கோங்க, கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டால் மட்டும் தான் கொடுப்பாங்க, கேட்கலாம் தர மாட்டாங்க. சார் இந்த மாதிரி நான் ரேப்பிடோவில் ஓட்டுறேன், எங்களுக்கு கால் பண்ண முடியாது கஸ்டமருக்கு போயிட்டு நீங்கள் கொஞ்சம் நம்பர் கொடுத்துருங்கன்னா கொடுப்பாங்க. நேற்றுக்கு நான் அப்படி தான் வாங்கி ஓட்டினேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிப்ராக்கெட் வந்து பிரச்சனை கிடையாது. அதுவும் வந்து நம்ம நார்மலாக கேஎஃப்சி மாதிரி தான் கஸ்டமர் லொக்கேஷன் போய் கால் பண்ணோம்னா கஸ்டமரோட நார்மல் நம்பர் வந்துடும். ஓகேங்களா? அது பிரச்சனை கிடையாது. இந்த அட்லாஜிக்னு ஒன்று இருக்குது, அதுவும் வந்து ஜொமேட்டோ ஆர்டர் தான். அட்லாஜிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டைம் கரெக்டாக ஜொமேட்டோ கால் போயிடும், ஒரு சில டைம் வந்து கால் போகாது. அப்படி போகாமல் இருந்துச்சு இந்த நம்பர் சரியில்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதில் வர்ற ஜொமேட்டோ நம்பர் கூட +0 முன்னாடி மட்டும் 0 சேர்த்துக்கோங்க. அப்படிலாம் 99 ஏதோ 99 வரும்னு நினைக்கிறேன். அதை ஆட் பண்ணோம்னா கால் போகுது, கனெக்ட் ஆகுது. ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. வேறு இதுதான் அந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. எல்லாரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை ரேப்பிடோவில் பிஜ் அந்த ஆர்டர் வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது அந்த ஆர்டர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே எக்ஸ்ட்ரா 12 ரூபா, எக்ஸ்ட்ரா 10 ரூபா அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க. க்ரீன் கலரில் கீழே வரும், கஸ்டமர் டிப்ஸ்ன்னு போட்டு ஆட் பண்ணுவாங்க. ஆர்டர் அந்த கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஆனால் டெலிவரி பண்ணுற முடிச்ச இடத்துல மட்டும்தான் பிரச்சனை சந்திப்போம். அதுக்காக நிறைய பேர் அதை பயந்து எடுக்காமல் விட்டுருப்பீங்க. இனிமேல் அப்படி எடுக்காமல் விடாதீங்க, எடுத்துருங்க. அப்புறம் நேத்தி ஒரு செம்ம காமெடி பார்த்துக்கோங்க. ஒரு ஆர்டர் கேஎஃப்சியில் வந்துச்சு. அந்த ஆர்டரை கேஎஃப்சியில் போய் பிக்கப் பண்ண போகிறேன். அந்த பேர் கஸ்டமர் நேமில் 3 டெலிவரி பார்ட்னர் இருக்காங்க ரேப்பிடோவில். நான் ஒன்று நாலாவது. ஓகேயா? 4 பேர் நிற்கிறாங்க. அப்புறம் போயிட்டு ரெஸ்டாரண்ட்டில் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆர்டரை ஒரு டெலிவரி பார்ட்னர் போய் டெலிவரி பண்ணிட்டாங்களாம் கஸ்டமர்கிட்ட. அப்போனா இங்கே இருக்கிற 3 பேருக்கும் வேலை கிடையாது. அப்புறம் என்ன பண்ணேன், இந்த 3 டெலிவரி பார்ட்னரை கூப்பிட்டுட்டு அந்த கஸ்டமர் வாங்க பிக்கப் போடுங்கன்னு சொல்லி அந்த கஸ்டமர் லொக்கேஷன் போய் ரீச் கொடுத்து அது ஓடிபி ஆர்டர் வரும். கஸ்டமர் கால் பண்ணி கேட்டு ஓடிபியை போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணோம். அந்த ஆர்டரு நேற்றுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையிலையும் வந்துச்சு. ஓடிபி ஒரே ஓடிபி தான். ஒரு ஆர்டர் அந்த ஆர்டர் வருதுல்ல, அந்த ஓடிபி ஒரே ஓடிபி தான். அந்த ஓடிபி எனக்கு ஞாபகம் இருந்தனால காலையிலையும் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன் அங்கே போயிட்டு. ஆனால் ஐட்டமில் கடையில் பிக் பண்ண தேவையில்ல, ஏன்னா தரமாட்டாங்க, ஏன்னா அது நேற்றுக்கு டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் ஒரு சில ஆர்டர் இருக்குது, தெரியாமல் எடுத்து மாட்டிட்டு முழிச்சோன்னா நேற்றுக்கு அந்த கஸ்டமர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. ஏன்னா அத்தனை பேர் கால் பண்ணியிருக்காங்க, சார் இந்த மாதிரி வந்திருக்கேன் ரேப்பிடோலேருந்து வந்து ஓடிபி சொல்லுங்கள், ஓடிபி சொல்லுங்க. அவருக்கு டென்ஷன் ஆகி இன்னைக்கு காலையில் சுவிச் ஆஃப் பண்ணியிருக்காரு. சுவிச் ஆஃபே பண்ணிட்டாரு அந்த நம்பரை, அவர் ஃபோன் நம்பரை. கால் பண்ணால் போக மாட்டேங்கி. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு சில பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னா உங்களால் பண்ண முடியும். பண்ணுங்க. அதே மாதிரி பண்ணினீங்கன்னா உங்கள் நண்பருக்கும் சொல்லிக் கொடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கள்ல. ஏன்னா நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்ல அதோட பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணணுன்ட்டு. ஓகே, இப்படி தான் இது பண்ணால். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நம்ம ரேப்பிடோவில் வந்து சூப்பராகவே ஏர்ன் பண்ணோம்.
மொத்தமாக வந்து 1487 ரூபா நினைக்கிறேன். அந்த இன்சென்டிவோடு சேர்த்து ரவுண்டாக அடித்து முடிச்சோம். ஓகேங்களா? நேற்றுக்கு ஓட்டினோம். நமக்கு டைம் அதிகமாக இருக்கனால கிடச்சிது. இன்றைக்கும் வந்து 10 ஆர்டர் முடிச்சிருக்கேன். இன்னொரு 10 ஆர்டர் முடித்தா ஃபினிஷ் பண்ணலாம் இன்சென்டிவை. இந்தா கிளம்பிட்டு இப்போ இந்த வீடியோ ப்ளே ஆகும்போது பார்த்தீங்கன்னா நான் ஓட்டிகிட்டு தான் இருப்பேன். ஓகேங்களா? அந்த வீடியோ 10 மணிக்கு ப்ளே ஆகுதுன்னா இந்த வீடியோ நான் இப்போ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி. ஓகே ஓகே, வேறு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போட்டீங்க. கமெண்ட்ஸ் வந்து நான் எப்போ ரிப்ளை பண்ணணும் அப்போ எல்லாருக்கும் சேர்த்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோடு. மறக்காமல் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா டெய்லி லைவ் இருக்குது, லைவில் வாங்க. ஆனால் லைவில் வந்து ஃபுட் டெலிவரி பிரச்சனை கேட்காதீங்க. அந்த தலைப்பு என்ன கொடுக்கணும் அது மட்டும் கேளுங்க, பேசுங்க. ஓகேங்களா? ஓகே, பாய் பாய்.